தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் அட்டையை கிழிச்சு தூக்கி போட்டுட்டு நாங்க கட்சியில இருந்து வெளியில போறோம் அப்படின்ட்டு வழக்கறிஞர்கள் சில பேர் செஞ்ச ஒரு சம்பவம் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. சோ உண்மையாலுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்துல வழக்கறிஞர்கள் நிறைய பேர் கட்சியில சேர்ந்திருக்காங்க. சோ அவங்களுக்கு கட்சியில உறுப்பினர் அட்டையும் வழங்கப்பட்டுச்சு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல காரைக்கால் தமிழக வெற்றி கழகத்தோட வழக்கறிஞர் அணியில இருக்க சில பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, புதுச்சேரி மாநிலத்துல தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் திருப்திகரமா இல்ல, காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர்கள் சரியா செயல்படல, நாங்க தளபதிக்காக மட்டும்தான் இந்த கட்சியில சேர்ந்தோம், ஆனா இங்க இருக்க நிர்வாகிகளோட செயல்பாடுகள் திருப்திகரமா இல்ல அப்படின்ட்டு தங்களோட உறுப்பினர் அட்டையை கிழிச்சு போட்டு நாங்க கட்சியில இருந்து வெளியேறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரஸ் மீட் பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இவங்க இப்படி பண்ணது தமிழக வெற்றி கழகத்துல இருக்க எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த நியூஸ் அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல எடுத்துட்டு போறாங்க. இது சம்பந்தமா தமிழக வெற்றி கழகத்துல இருக்க முக்கிய நிர்வாகிகள் கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தளபதிக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் களங்கம் ஏற்படுத்துறதுக்காக சில பேர் வேணும்னே கட்சியில சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் வெளியில போறாங்க, மத்த அரசியல் கட்சிகளோட தூண்டுதலின் பேர்ல இந்த மாதிரி செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ என்ன பொறுத்த வரைக்கும் கட்சியில ஒருத்தவங்க புதுசா சேர வராங்க அப்படின்னா அவங்களோட ஃபுல் டீடைலுமே தெரிஞ்சுக்கணும். அவங்க யார் மூலமா தமிழக வெற்றி கழகத்துல இணைய போறாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஏதாவது அவங்க மேல கேஸ் இருக்கா, இல்ல தப்பான நட்பு வட்டாரத்துல இருக்காங்களா அப்படிங்கறத கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். முக்கியமா மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நோக்கத்துல அவங்க கட்சியில சேர்றாங்களா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். சோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பார்த்து தான் கட்சியில ஒருத்தரை சேர்க்கணும். அதுதான் கட்சிக்கு நல்லது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.